அடி என்னன்னு தெரியல, சம்மந்தி வீட்ல இருந்து கூப்பிட்டுருக்காங்க. நான் என்னன்னு போய் பார்த்துட்டு சொல்றேன், சரியா? நீ பத்திரமா போயிட்டு வா. என்ன ஏதுன்னு சொல்லலையேம்மா. என்கிட்டயும் எதுவும் சொல்லல. முக்கியமான விஷயம் கல்யாண விஷயம் அப்படின்னாங்க. ஒருவேளை தேதி குறிப்பாங்களோ? அப்படியே தான் இருக்குமோ என்னமோ தெரியலம்மா. சரிம்மா, சரி என்னன்னு போய் பாருங்க, எதுனாலும் பார்த்துக்கலாம். ம் சரி, நீ பார்த்து கிளம்புமா, நான் போயிட்டு வந்துட்டு உனக்கு சொல்றேன். ஆ சரிம்மா. என்ன ஏதுன்னு வேற தெரியலையே. மாப்பிள்ளை வீட்டில் கூப்பிட்டுருக்காங்கன்னு படபடன்னு வருது.
இறங்கு சீதா. சரி வா உள்ள போலாம்.
அப்பா, அம்மா, பாட்டி.
அடடே வாமா, வாங்க மாப்பிள்ள உட்காருங்க.
என்னம்மா நல்லா இருக்கியா? ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற.
ஃபோன் பண்ற மாதிரியே இருக்கு என் நிலமை.
ஏன் அப்படி என்ன வேலை உனக்கு?
காலையில எந்திரிச்சா ராத்திரி தூங்க போற வரைக்கும் வேலை தான். வீட்டு வேலை செஞ்சே என் இடுப்பெலும்பு தேஞ்சு போயிரும் போல இருக்குது. அம்புட்டு வேலை.
ஏம்மா வீட்டு வேலை செய்யறதுக்கே உனக்கு அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்ற, அப்புறம் என்ன மாதிரி கடைக்கெல்லாம் வேலைக்கு போனீங்கன்னா நீ என்ன பண்ணுவ?
உங்க அம்மா எந்திரிக்க மாட்டாமா, படுத்த படுக்கையை விட்டு எந்திரிக்கவே மாட்டா.
என்ன குறை சொல்லணும்னா உங்களுக்கு தூக்கம் வராது.
பின்ன என்ன, வேலை வெட்டி பாக்குறதுனாலே உனக்கு வலிக்கும். புள்ளை மாப்பிள்ளை வந்திருக்காங்க, ஒரு காபி தண்ணி வச்சு எடுத்து கொடுப்பியா? அதை விட்டுப்புட்டு வெட்டி நாயம் பேசிக்கிட்டு இருக்க அப்பதான்.
ஏன்பா கம்முன்னு இருக்க மாட்டீங்க?
பின்ன என்னம்மா, சும்மா பொழுதானைக்கும் ஏதாவது ஒன்று புலம்பிக்கிட்டே கிடக்குற. இன்னும் காட்டு வேலை செய்யறாளா இல்லை குளத்து வேலை செய்யறாளா? வீட்டில் இந்த பாத்திரம் பண்றதை கழுவுறதுக்கு வலிக்குதுன்றாமா.
இனிமே கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்கப்பா. அதான் வீட்டுக்கு மருமக வர போறல்ல.
எனக்கு அதுவே பயமா இருக்கு. இப்பயே இந்த ஆட்டம் கட்டுவாளே, வீட்டுக்கு வர மருமக வேற படிக்கணும், காலேஜுக்கு வேற போகணும். அந்த புள்ள நிலைமை என்ன ஆகும்னே தெரியல.
பார்த்தா உங்களுக்கு கொடுமைக்காரி மாதிரி இருக்கோ?
உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ? போ, பிள்ளைங்க மாப்பிள்ளைக்கு போய் தண்ணியை கொண்டு வா, இல்லைன்னா டீயை வை, இல்லைன்னா நான் கடையில் போய் வாங்கிட்டு வரேன்.
அடடே என் தங்கம், என் தங்க மயிலு, ரெண்டு பேரும் வந்துட்டீங்களாயா? என் தங்க கட்டி வந்துட்டியா சாமி?
ஆமா, வீட்டுக்கு பக்கம் வந்தாதான் தங்க கட்டி தங்கமயிலெல்லாம் தெரியும். இல்லைன்னா வீட்டு பக்கம் வர மாட்டீங்க, அப்படித்தானே?
எங்கேயே எனக்கு இங்கேயே நேரம் சரியா போகுது. தீபாவளிக்கு பேரனும் பேத்தியும் போய் துணி எடுத்துக்கங்கன்னு காசு கொடுத்தா போதுமா? அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றது இல்லையா?
ஆமா, மாப்பிள்ளைக்கு முன்னுக்கும் தண்ணியை கொடு.
தண்ணியை குடிங்க.
மச்சான் எங்க காணோம்?
வேலைக்கு போகணும்னு உள்ள குளிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்காயா, அப்ப வந்துருவான். என்னங்க மாமா தண்ணி குடிங்க. சரி, என்னப்பா ஏதோ தேதி குறிக்கணும் நீங்களாமா என்ன?
உங்க அண்ணன் சொன்னது என்னன்னா, கதிர் வந்தால் தான் கல்யாணம் பண்ணிக்க வேணாம். இப்போ அந்த தம்பியும் வந்துருச்சு ஊர்லேருந்து. இந்த டைமில் கல்யாணத்துக்கு 3 நல்ல நாள் இருக்குது. எந்த முகூர்த்தத்தில் வைக்கலாம்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஏன்பா நீங்களா பார்த்து எந்த தேதி முடிவு பண்றீங்களோ அந்த தேதியில பண்ணிக்கலாம்ப்பா.
இந்தாங்க பிள்ளைங்களுக்கு கொடுங்க.
ஆத்திட்டே தானே?
ஆ அதெல்லாம் ஆத்தியாச்சு, கொடுங்க.
என்னம்மா? இந்தாங்க மாப்பிள்ள.
ஏங்க உங்களுக்கு ஊற்றி எடுத்துட்டு வரவா?
இல்லை இல்லை, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. அத்தைக்கு எதுவும் வேணும்னா கொடு.
ஆமா இங்கே குடிக்க போகுது, அப்புறம் தான் குடிக்கும், அதனால இப்போ வேண்டாம்.
ஊற்றி கொடுக்க மாட்டேன், அப்புறம் வேணாம் இப்புறம் வேணான்னு.
ஏம்மா உனக்கு என்ன டீ ஊற்றிட்டு வரவா?
இந்த நேரத்துல நான் எங்க குடிக்க போறேன், எனக்கு வேண்டாமா.
ஆமா நான் சொன்னேன்ல போதுமா?
ஏமா கொஞ்சமாவது அன்பா பேசுறியா? கீரியும் பாம்பு மாதிரி தான் அடிச்சிட்டு கிடக்குறீங்க ரெண்டு பேரும்.
நானும் கம்முன்னு தான் இருக்கேன். உங்க அப்பா தான் சும்மா வாங்கி கிண்டிக்கிட்டு இருக்கிறது.
ஐயோ சாமி, ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க, அமைதியா இருங்க. என்னால முடியலப்பா. இப்படிதாம்மா இவங்க ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து பண்றதுலே நாங்க ஓஞ்சு போயிடுறோம்.
சமந்தி.
ஒன்றுத்துக்கு இல்லாதது வந்துருச்சா?
வாங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா?
ஆமா, அவ என்ன உங்க அப்பனோட கூட பிறந்தவளா அத்தை சொத்தன்ட்டு.
ஆ நல்லா இருக்கேம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தம்பி நல்லா இருக்கீங்களா? வரவே மாட்டேங்கிறீங்க இந்த பக்கம்.
அந்த மட்டும் என்ன ஆக்கிய கொட்ட போற?
இல்ல அத்தை, வேலைக்கு போறல, அதான் வரவே முடியல. காவியா எங்க?
காவியா காலேஜ் போயிருக்காமா?
சரி சரி அத்தை, படிக்கட்டும் படிக்கட்டும். ஏம்மா அத்தை வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கும் போய் காஃபி ஊத்திட்டு வா. காஃபி தீந்து போச்சு.
தீந்து போச்சா? முதல்ல தானே இருக்குன்னு. இப்போ எப்படி தீரும் அதுக்குள்ள?
தீந்து போச்சுன்னா தீந்து போச்சு, வேணும்னா உள்ள போய் பாருங்க.
நடிச்சிட்டு திரியிறியா நீயே? எல்லாரும் போகட்டும், கண்ணத்தை பழுக்க வைக்கிறேன்.
என்னைய பழுக்க வைக்கிறது போதும், அங்கே பார்த்து பேசுங்க.
நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க சம்மந்தி. டீ குடிக்கலன்னா என்ன, நம்ம வீட்டில் தானே.
ஆமாம், நம்ம வீடு என்னமோ இவ கட்டி விட்ட வீடு மாதிரி நம்ம வீடான். இப்பயே உரிமை கொண்டாடிக்கிட்டு வரா, இன்னும் கல்யாணமே முடியல.
வாங்க வாங்க.
என்ன புது மாப்பிள்ள ஒரே பிஸி போல இருக்கு. குளிச்சு குளிச்சு சோப்பை கரைக்கிறியாமே.
ஏய் உத வாங்க போற பாத்துக்க.
எம்மாடி இப்பெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்க, தினமும் ராசா கண்ணாடிய பாக்குறான், போறான் வாரான், மறுபடியும் பாக்குறான், தலையெடுத்து சீவுறான், மறுபடியும் வெளியே போகும்போது ஒரு சீவு, அப்புறம் உள்ள வரும்போது ஒரு சீவு. அப்பப்பப்பப்பா முடியல. எல்லாம் வீட்டுக்கு அண்ணி வர போறாங்கல்ல, அந்த குஜால்ல இருக்காரு அண்ணன்.
உத வாங்க போற சொல்லிட்டேன். சரி சரி, உங்க பஞ்சாயத்துல அப்புறம் வச்சுக்கோங்க. இப்போ 3 தேதி சொல்லியிருக்காங்கம்மா.
ம் சரிங்கப்பா.
அம்மா இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 19ஆம் தேதி 1, அப்புறம் 25 1, அப்புறம் 30, இந்த மாத கடைசி. இப்போ இந்த 3 தேதியில் எதில் வைக்கலான்னு சொல்லுங்கள், அதில் ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம்.
அண்ணன் பறக்கிற அவசரத்தெல்லாம் பார்த்தா உடனே அண்ணியை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறான் போல இருக்கு. அதனால முத தேதியிலே வச்சிருவோமேப்பா. முதல்ல வச்சா எப்படி பத்திரிக்கை அடிக்கிறது, அக்கம் பக்கத்துல சொல்லணும் வைக்கணும், ஊறுபட்ட செலவுமா. அதெல்லாம் உடனே எல்லாம் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் சொல்லணும் வைக்கணும், அதெல்லாம் பெரும் இது. இந்த மாச கடைசியில வச்சுக்கோமா.
என்னங்க சம்மந்தி, உங்களுக்கு சரிங்களா?
அவங்க கிட்ட எதுக்கு சரி வையி அப்படி இப்படின்றீங்க? அவங்க என்ன பிள்ளைக்கு நகை நட்டா போட போறாங்க, இல்ல ஏதோ செலவு கிழவு பார்க்க போறாங்களா? ஒன்றும் இல்லை, வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு வந்து நிக்கிறதுக்கு எதுக்கு அவங்க கிட்ட கேட்கணும்? எல்லாமே நம்ம தானே பண்ண போறோம்.
ஏய் என்ன பேசிட்டு இருக்க?
இல்லைங்க, கல்யாண செலவு மொத்தமும் நம்ம தானே பண்ண போறோம்னு சொன்னேன்.
அப்பா, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் கல்யாண விஷயத்துல, அதுபடிதான் நான் நடந்துக்குவேன், அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். டேய் என்னடா?
இப்பரியா அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேணாம். உங்க ஆத்தா வாயை பத்தி தான் உனக்கே தெரியுமில்ல.
இல்லம்மாயி, என் கல்யாணம் நடக்கும், ஆனா எல்லாத்துக்கும் சொல்லி வச்சு பத்திரிக்கை அடிச்சு அதை செலவு பண்ணி அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. டேய் என்னடா சொல்லிட்டு இருக்க? என் அத்தையோட காசுல தான் என் கல்யாணமே நடக்கும்.
அப்படின்னா இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்காதுடா.
உங்க அத்தைக்கு காசு என்ன கொளுத்து கிடக்குதுன்னு நினைப்போ.
அப்பா, இவங்களை கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க. ஏன்பா நீயே சொல்லு பாப்போம், அவங்களே கஷ்டப்படுற குடும்பம், அவங்கள போய் அது இதுன்னு அவங்கள சிரமப்படுத்த வேணாயா? அப்பா, என் கல்யாணத்துல ஆடம்பரம் வெட்டி செலவு அதெல்லாம் எதுவுமே இல்லை. கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசிரமம், குழந்தைங்க, அப்புறம் அங்க இருக்கிற பெரியவங்க, அவங்க போதும்பா. அவங்க முன்னாடி என் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால அங்க அதுக்கான ஏற்பாடை அத்தை நீங்க பண்ணுங்க.
மாப்பிள்ள.
அத்தை, உங்களால முடியும். என் கல்யாணத்துக்கு என் அப்பா அம்மா 10 ரூபா கூட செலவு பண்ணக்கூடாது. உங்க காசுல அங்க உள்ள குழந்தைங்களுக்கு ஒரு நேரத்துக்கு வயிறான சோறு போடுங்க, சரிங்களா? என் பொண்டாட்டிக்கு அவளுக்கு தேவையான துணிமணி எல்லாம் நான் எடுக்கிறேன். அவளுக்கு தாலி நான் எடுக்கிறேன், அவ்வளவுதான்.
ஒத்த பையனை வச்சிருக்கோம், அவனுக்கு தடபுடலான ஒரு கல்யாணம் பண்ண முடிஞ்சுதா? ரெண்டு பிள்ளைங்களுக்கும் இப்படி. உன் வாயே இது வேற ஏதாவது கன்றாவியா? ஏன் இப்படி இருக்க நீ?
நான் என்னத்த சொன்னேன்?
வாயை பத்தி தான் நமக்கு என்னைக்குமே தெரியுமே அத்தை. இம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னா இவ வாயினாலே கெட்டு போச்சு.
அப்பா விடுங்கப்பா, அண்ணன் எடுத்திருக்கிறது சரியான முடிவு. இது ஒரு நல்ல விஷயமும் கூட. கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு இல்லை, அந்த கடவுள் முன்னாடியே அண்ணனுக்கு கல்யாணம் ஆகுது. அவங்க ரெண்டு பேரும் சீர சிறப்புமா இருப்பாங்கப்பா. அவங்களுக்கு நல்லபடியா நடக்கும். அம்மா உங்களுக்கு தான் சிரமம்.
இல்லைம்மா, மாப்பிள்ளை சொல்லிட்டாரு. என்னால் ஊரில் உள்ள எல்லாத்துக்கும் ஒரு வயிறு நிறைஞ்சு சோறு போட முடியாது, ஆனால் அவங்களுக்கு போட முடியும். நானே இந்த கல்யாண செலவை எடுத்துக்கிறேம்மா.
பாவம் இல்லாத பட்டவங்க ஏண்டி இப்படி இருக்க?
எல்லாம் புருஷன் சம்பாத்தியத்துல பேசலாம், ஆனா கஷ்டப்பட்டு வெளியில வேலை செஞ்சு பார்த்தாதான் தெரியும் அந்த காசை சம்பாதிக்க எம்பிட்டு கஷ்டப்படுறாங்கன்னு. உக்காந்து சொகுசா பேசிட்டு இருக்க, அடிச்சு துரத்துற இரு வேலைக்கு. அப்ப இருக்குது மரும வரட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு.
உருப்படாத ஜென்மம், இதெல்லாம் புள்ளையே இல்ல பிசாசு. Good morning sir.
சொல்லுங்க ஜான்சி.
சார், தங்கமோட மகன் எங்க இருக்கான்னு அவங்களுக்கு தெரியுமாமா? அவங்களே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க சார்.
இத அன்னைக்கே கேட்கும் போதே சொல்லியிருக்கலாம்ல. இத்தனை நாள் நீ உள்ள இருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
இல்ல சார், என் பையனும் ஒன்றும் பண்ண மாட்டீங்கல்ல?
இங்க பாருமா, நாங்க சொன்னதுதான். சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருமே சமம்தான். ஆனா திருந்தி வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது தான் இந்த போலீஸோட கடமையும் கூட. நீங்க திருந்திட்டீங்க அப்படின்னு சொல்லி உண்மையா எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு ஏத்த மாதிரியான தண்டனைகளை நாங்க வாங்கி தருவோம்.
என்ன சார் தண்டனைன்றீங்க?
மா, தண்டனைனா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அது வேற மாதிரியும் இருக்கும். சரிங்களா? வாங்க.
சார், என் பையன் வாழணும் சார். எதுவாக இருந்தாலும் அவனை சின்ன வயசுலேருந்து இம்புட்டு தூரத்துக்கு ஆளாக்குனது நான் தான். அவனை இவ்வளோ கெட்டவனா வளர்த்தது நான் தான். அவனுக்காக எந்த ஒரு தண்டனையாக இருந்தாலும் நான் அனுபவிக்கிறேன். அவன் நல்லா இருக்கட்டும் சார். அதுக்கு நீங்கள் தான் சார் பார்த்து பண்ணணும்.
சரிம்மா, வாங்க பாத்துக்கலாம். ஜான்சி, அவங்களோட கேட்டை ஓபன் பண்ணி விடுங்க.
ஆ okay sir.
ஏமா, நான் வெளியெல்லாம் வரமாட்டேன். நான் கார்க்குள்ள இருக்கேன். நீங்க போய் பக்கத்துல இருந்து உங்க பையன்கிட்ட பொறுமையா எடுத்து சொல்லுங்க, சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
மற்றதெல்லாம் நம்ம அப்புறம் பாத்துக்கலாம், வாங்க.
அம்மா சும்மா சொல்லக்கூடாதும்மா, நாங்களும் பல இடத்துல வேலை பார்த்துருக்கோம்மா. யாரும் ஒரு நேரம் சோறுக்கு மேல கொடுக்க கூட மாட்டாங்க. நீங்க நேர நேரத்துக்கு சாப்பாடு, டீ தண்ணின்னு எல்லாம் கொடுக்குறீங்கம்மா, நல்லா இருப்பீங்கம்மா. இதுல என்னையா இருக்கு? நம்மளும் இதெல்லாம் பார்த்துட்டு தானே வந்திருக்கோம். நமக்கும் பசி வயிறு வலிக்கும் போது யார் நமக்கு கொடுக்குறா? அதனாலதான் நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு வயிறார கொடுக்கணுன்ற எண்ணம் எனக்கெல்லாம்பா.
இந்த என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? மெயினான இருக்கிறது இல்லையே.
என்னடா?
இப்படி மத்தியான நேரத்துல வயிறு முட்டை சாப்பாடை போட்டு ஒரு கட்டிங்கோ இல்ல ஒரு புல்லோ கொடுத்தா அப்படியே சூப்பரா இருக்கும். அப்படியே மெத்தப்பேன் நானு.
இந்நேரத்துக்கு அமுதா கண்ணு மட்டும் வந்திருக்கணும். நீ சொன்னது காதுல விழுந்திருந்துச்சு, நீ தரையில மிதக்க மாட்டடா, வானத்துல மிதந்திருப்ப.
அதானே, புருஷனை அசிங்கப்படுத்துறதுல அவளுக்கு ஒரு கொண்டாட்டம்னா பையனை அசிங்கப்படுத்துறதுல உனக்கு டபுள் கொண்டாட்டம். மொத்தத்துல ரெண்டு பேர்த்தையும் என்ன தூக்கி போட்டு மிதிக்கிறதுல அம்புட்டு ஒரு கொண்டாட்டம். எல்லாத்துக்கும் சொந்த வீடை கட்டிவிட்டு அடிச்சு துரத்துறேன் பாருங்க. ஏனே சொந்த வீடு கட்டணும்னே அடிச்சு துரத்தேன் அடிச்சு துரத்துறேன்னு உடனே அதுக்கு முன்னாடியே துரத்திட போறாங்கண்ணே. அதுவும் சரிதான்டாப்பா. மாமியார் மருமகளும் ஜகஜால கில்லாடிங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சவங்க இல்ல. ரெண்டு பேத்துக்கு சண்டை வருதோ இல்லையோ, என்ன தூக்கி போட்டு மிதிக்கிறதுல ரெண்டு பேத்துக்கும் அப்படி ஒரு சந்தோஷம் வரும்.
வாயை மூடுறா, வாயே ஒட்ட மாட்டேங்குது உனக்கு.
இருந்தா வாங்கிட்டு வந்து கொடு, ஒரே தான் ஒட்டிக்கிறேன்.
கோந்து தானே, இந்தா வாங்கிட்டு வாரேன், ஒட்டிடுறேன் ஒரேதான்.
அமுதாச்செல்லம்.
வாமுதா கண்ணே, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? ஆ, போயிட்டு வந்தாச்சு. என்ன சொன்னாங்க ஆஸ்பத்திரியில? அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க, அதனால அட்மிட் பண்ணிட்டு வந்துட்டேன். என்ன இப்பதான் சாப்பிட்றீங்க? நேரங்காலமா சாப்பிட வேண்டியதானே? எங்கம்மா மழை வேற விட்டு விட்டு வருதா, அதனால உள்ளுக்குள்ள கலவையை பூசிடுவோம்னு சொல்லிட்டு உள்ள செவுரெல்லாம் பூசியாச்சு. அதெல்லாம் பூசி முடிக்க இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. சரி கொஞ்சம் வெயில் அடிச்சோன்னே வெளியே வந்து சாப்பிடுவோன்னு உக்காந்தோம், அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வாமா கை கழுவிட்டு வந்து சாப்பிடுவேன். இல்லத்த அதெல்லாம் ஒன்றும் வேணாத்த. ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க? அதான் அட்மிட் பண்ணியாச்சு, ஒரு வாரத்தில் சரி பண்ணிடலான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரம் அங்கேயே தங்கி இருக்க மாதிரி வரும். அப்படியா? கூட யார் இருப்பா? ஒரு வாரம்னா நானும் குப்பமாக்காவும் தான் மாற்றி மாற்றி இருக்கலான்னு இருக்கோம். சரி அப்புறம் என்ன பண்ணுறது? இல்லாதப்பட்டவங்களுக்கு தெய்வம் தான் தோணுன்னு சொல்லுவாங்க. கஷ்டப்படுறவங்கள நம்ம என்ன அப்படியே விடவா முடியும்? சரி இருந்துட்டு தான் வாங்கலே, இந்த இங்கே தான் நான் அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லத்த. இப்போ ஆஸ்பத்திரியில் 80,000 ரூபாய் கட்ட சொல்லியிருக்காங்க. அவரோட பணத்தை எல்லாம் தான் அந்த பையன் தான் திருடிக்கிட்டு போயிட்டானே. இப்போ அதுக்கு தான் காசுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு கிடக்குறோம். ஆத்தி 80,000 ரூபாயா? 80,000 ரூபாய்க்கு எங்கே போகிறது? நம்மளே இருக்கிற காசுக்கு வீட்டை கட்டுவோம்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம். பாவத்தை என்னத்த பண்ணுறது, நல்லா இருந்த மனுஷன். அதான் ஏதோ ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ யார்கிட்ட கேட்டு வாங்குறது?
சார், நம்ம லோன் அமௌண்ட்ல பத்திரகாளின்றவங்க லோன் பே பண்ணாமே பாதியிலே இறந்துட்டாங்கல்ல?
ம் ம் ஆமாம் ஆமாம், பத்திரகாளி அந்த புதுநகர்.
ஆமா சார். அவங்களுக்கு இப்போ நம்ம போட்ட இன்சூரன்ஸ் கிளைம் ஆயிடுச்சு. அந்த 50,000 ரூபாய் அமௌண்ட்டை கொடுக்கணும்.
ஓகே, ஆமாம்ல, அது இன்னும் அப்படியே தான் இருக்கா? அதை அப்பயே மூவ் பண்ணியிருக்கலாமே.
இல்லை சார், அதில் வந்து சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. இப்போ அதை கிளியர் பண்ண சொல்லிட்டு மெயில் வந்திருக்கு. அதான் அதை முடிச்சு விட்டுடலான்னு சொல்லி உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ண வந்தேன்.
சரி, அதுக்கு யார் நம்ம இன்சார்ஜை சொல்லியிருந்தோம்?
சார், நான் தான் சார் அதுக்கு இன்சார்ஜு. பட் அங்கே அவங்க பக்கத்து வீடு அமுதா, அவங்க தான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ நம்ம அவங்கக்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிடலாமா சார் டைரெக்டாக?
ஆ ஓகே ஓகே ஓகே, அதே பண்ணிடலாம். அவங்களோட நம்பர் சொல்லுங்கள்.
எனக்குமே ஒன்றும் புரியலத்த. பேசாட்டுக்கு லோன் ஆஃபீஸர்கிட்ட இது லோன் கேட்கலாமான்னு பார்க்குறேன்.
ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் லோனை வாங்கி கொடுத்து கட்டுவ, புருஷனுக்கு ஒரு கட்டிங்க காசு கேட்டா நீ கொடுக்குற?
அவன் அவன் என்ன சூழ்நிலையில இருக்கான்னு என்னத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா? கொஞ்ச நேரம் வாயை மூடு.
வாயத்தான் மூடுவீங்க. இப்ப காசு கேட்கறாங்களே டாக்டரு, அவங்களுக்கு காசை கொடுத்து எப்படி வாய மூடுவீங்க?
சரி சரி, கொஞ்ச நேரம் வாயை அடக்கு. ஃபோன் வருது, யாருன்னு பேசிக்கிறேன்.
ஹலோ, அமுதாங்களா?
ஆமாங்க, அமுதா தான் பேசுறேன். நீங்க?
கிராம வங்கியிலேருந்து இந்த லோன் கொடுப்போம் பார்த்தீங்களா, லோன் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம்.
இப்பதான் நினைச்சேன், அதுக்குள்ள அவரே ஃபோன் பண்ணிட்டாரே. ஆ சொல்லுங்க சார்.
ஆமாம், உங்கள் ஊரில் பத்திரகாளி அப்படின்றவங்க நம்மக்கிட்ட லோன் வாங்கியிருந்தாங்கல்ல?
ஐயோ, அவங்களுக்கு நான் லோன் கட்டுறேன்னு சொன்னேன்ல, அதுதான் கேட்க கூப்பிட்டுருப்பாங்களோ. இப்போ என்ன பண்ணுறது? என்னதான் இருந்தாலும் வாய் வார்த்தையை விட்டாச்சு, கட்டி தானே ஆகணும். இப்போதைக்கு கொஞ்ச நாள் ஆகும்னு சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சார், இப்போ அந்த லோன் அமௌண்ட்டு கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கேன் சார்.
உங்களை கட்டுறதுக்கு கூப்பிடலம்மா. அவங்க பேரில் நம்மளோட ஆஃபீஸில் இன்சூரன்ஸ் போட்டிருந்தோம்ல, இன்சூரன்ஸ் போட்டதில் வந்து 50,000 ரூபாய் கிளைம் ஆகிருக்கு. ஸோ அவங்கக்கிட்ட அதை கொடுக்கணும். அதுக்காக தான் நான் வந்துட்டு யார்கிட்ட கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்க உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன்.
அப்படிங்களா சார்? சரிங்க சார், நான் அப்போ உடனே வரவாங்க சார்.
யார்கிட்ட கொடுக்கறதுன்னு கேட்டேன்.
பிள்ளையும் பையனும் இப்போ நல்லா இருக்காங்க. பத்திரகாளி அக்கா வீட்டுக்காருக்கு தான் இப்போ காசு தேவைப்படுது. சரி சார், அவங்க வீட்டுக்காரர் இப்போ ஹாஸ்பிட்டலில் முடியாமல் இருக்காரு. அதனால அவர்கிட்ட டைரெக்டாக கொடுத்தா அப்போ ஹாஸ்பிட்டல் செலவுக்கு உதவியாக இருக்கும். நான் வேணா வரட்டுமா சார்?
சரி, நான் ஆஃபீஸரை அனுப்புகிறேன், கொஞ்சம் என்னன்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? வைக்கிறேன். வந்துடும், நீங்கள் அமுதா வீட்டுக்கு போங்க. அங்கே யார்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும் மணின்றதை பார்த்து என்னென்னு பார்த்து கொடுத்துருங்க. சரிங்களா?
ஆ ஓகேங்க சார்.
அத்தை, இப்போதானே காசு இல்லைன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். பத்திரகாளி அக்கா செத்தும் வாழ வைக்கும்ன்ற மாதிரி அவங்க வீட்டுக்கார பொழைக்கிறதுக்கு அந்த அக்காவோட பேரில் போட்டிருந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு கிடைக்க போகுது. அதை வச்சு அவரை எப்படியாவது காப்பாத்திடலாம் அத்தை. வாழும்போது இவனா 10 காசு பொண்டாட்டிக்கு செலவு பண்ணல, ஆனா பொண்டாட்டி செத்தும் இவன் உயிரை காப்பாத்துறா. அவ மனுஷி, இவனும் இருக்கிறான். சரிம்மா, அதை என்னன்னு பார்த்து முடிச்சு விடுங்க.